நாட்டில் பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சமூகத்தில், அதுவும் அரசியல் பிரமுகர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த பாதாள உலக குழுவினுடைய தலைவி இசாரா செவ்வந்தியினுடைய கைது மிகவும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது, மிகவும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த அடிப்படையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் சம்பந்தப்பட்ட இசாரா செவ்வந்தி நேற்று முன்தினம் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கொழும்பு குற்றவியல் பிரிவு மற்றும் நேபாள காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்டிருக்கக்கூடிய சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை சம்பவத்தின் பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திப்போஸ் பூங்காவில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த போது நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபருடன் பாதாள உலக உறுப்பினர்கள் உட்பட மேலும் நான்கு பேரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் ஏ எஸ் பி ரொஷான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வு துறையின் I P Kishan D Silva ஆகியோரால் மூன்று நாட்களாக நேபாளத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு நடவடிக்கை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. நேபாள காவல்துறை மற்றும் இன்டர்போலின் உதவியுடன் காவல்துறை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் பிரியந்த வீரசூரிய மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறையின் மூத்த அதிகாரி அசங்க கரவிட்ட ஆகியோரின் முழு மேற்பார்வையின் கீழ் கடந்த சனிக்கிழமை முதல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கெகல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இசாரா செவ்வந்தியின் மறைவிடத்தின் தகவல் உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் ரொசான் ஒலுகல தலைமையில் இந்த சோதனை திட்டமிடப்பட்டது. அதன்படி காத்மண்டு சென்ற இலங்கை காவல்துறை அதிகாரிகள் நேபாள காவல்துறையினரை சந்தித்து நடவடிக்கை குறித்து விவாதித்தனர். மேலும் இசாரா செவ்வந்தி மறைந்திருந்த சொகுசு வீட்டிற்கு அடுத்த வீட்டில் தங்கிய பின்னர் விசாரணையை ஆரம்பித்தனர். இந்த நடவடிக்கையை தொடங்கிய நேபாள போலீசார் முதலில் இசாரா செவ்வந்தியின் உதவியாளரான கென்னடி பஸ்தியான் பிள்ளை அல்லது ஜே கே பாய் என்பவரை கைது செய்தனர். அவர் தாமெலவில் உள்ள ஒரு ஹோட்டலில் இருந்து கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்திய விசாரணையின் போது இசாராவின் இருப்பிடத்தை உறுதி செய்த பிறகு நேபாள காவல்துறையின் உதவியுடன் வீடு சோதனை செய்யப்பட்டு செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். தன்னை கைது செய்ய வந்த உதவி காவல் கண்காணிப்பாளரை பார்த்தவுடன் திகைத்து போன சந்தேக நபர், ஒலுகல சார், எனக்கு தெரியும் நீங்கள் என்னை கைது செய்வீர்கள் என்று இவ்வாறு கூறினார். செவ்வந்தி பக்தபூரில் ஒரு அறையை வாடகைக்கெடுத்து வீட்டு உரிமையாளரிடம் தான் ஒரு இந்திய பெண் என்று கூறி வந்ததாக புலனாய்வாளர்கள் கண்டறிந்தனர்.
அவர் இந்தியாவின் பெங்களூரைச் சேர்ந்தவர் என்றும் சுமார் ஒரு மாத காலமாக பக்தபூரில் தங்கியிருந்ததாகவும் பெரும்பாலும் தனது அறைக்குள் தங்கியிருந்ததாகவும் கூறினார். விசாரணை அதிகாரி ஒருவர் இந்த விசாரணையில் கண்டுபிடித்திருக்கிறார். ஆபத்தை குறைக்க அவர் வெளியே செல்வதை தவிர்த்திருக்கலாம். ஒலுகல எப்போதாவது வந்து தன்னை கைது செய்வார் என்று நினைத்ததாக இசாரா செவ்வந்தி கூறினார். ஏழு மாதங்களாக நேபாளத்தில் சிக்கியிருப்பதாகவும் இப்படி இருப்பதை விட இலங்கைக்கு செல்லலாம் என நினைத்ததாகவும், ஆனால் காவல்துறையினரிடம் பிடிபட்டு விடுவோமோ என்ற பயத்தில் தான் நேபாளத்திலேயே இருந்ததாகவும் இசாரா செவ்வந்தி கூறினார். ஜீவதாசன் கனகராசா மற்றும் தக்ஷி நந்தகுமார் ஆகியோர் மித்ர பார்க் புதிய பேருந்து நிறுத்தம் அருகே கைது செய்யப்பட்டனர். விசாரணைகளில் ஜே கே பாய் இசாரா செவ்வந்தியை படகில் இந்தியாவிற்கு அழைத்துச் சென்று கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் அங்கேயே வைத்திருந்தார். பின்னர் ஆறு நாள் ரயில் பயணத்தின் மூலம் நேபாளத்திற்கு அழைத்து சென்றார். கடல் வழியாக குற்றவாளிகளை மற்ற நாடுகளுக்கு கடத்துவதை தனது தொழிலாக கொண்ட ஜே கே பாய் தனது தொடர்புகளை பயன்படுத்தி அவரை எல்லை தாண்டி நேபாளத்திற்கு கொண்டு வந்தார். மேலும் காத்மண்டுவில் உள்ள ஒரு வாடகை வீட்டையும் அவருக்கு வழங்கினார். கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பிறகு பல நாட்களாக கொழும்பை சூழ இருக்கக்கூடிய பல பகுதிகளில் தலைமறைவாகியிருந்த இசாரா செவ்வந்தி பின்னர் மதுகம பகுதிக்கும் அங்கிருந்து மித்தேனியாவிற்கும் தப்பிச் சென்றார். ஜே கே பாய் மித்தேனியாவில் அவருக்கு சேர்மதியானார். மேலும் அங்கு ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பத் மனம்பேர் என்ற குற்றவாளியின் உதவி அவருக்கு கிடைத்ததா என்ற சந்தேகத்தை போலீசார் எழுப்பியுள்ளனர். இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கெகல்பத்ர பத்மேவின் கும்பலுடன் தொடர்புடைய இரண்டு குற்றவாளிகள் மற்றும் ஒரு பெண் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி காத்மண்டுவில் வேறு இடங்களில் பதுங்கியிருந்த மூவரும் கைது செய்யப்பட்டனர். அங்கு கெகல்பத்ர பத்மே கும்பலின் தலைவரான கம்பஹா பாபா அவரை காவலிலிருந்து விடுவிக்க ரொசான் ஒலுகலவிற்கு ஐந்து மில்லியன் லஞ்சம் கொடுக்க முயன்றிருக்கிறார். ஆனால் அவர் அந்த வாய்ப்பை நிராகரித்து மூன்று குற்றவாளிகளையும் கைது செய்தார். கைது செய்யப்பட்ட மற்றொரு பெண் சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்ஷி என அடையாளம் காணப்பட்டார். மேலும் அவர் இசாரா செவ்வந்தியை மிகவும் ஒத்த தோற்றமுடையவர். இந்த தமிழ் பெண்ணின் தரவு மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தி இசாரா செவ்வந்தியின் பெயரில் ஒரு போலி கடவுச்சீட்டு ஒன்று தயாரிக்கப்பட்டது. அதன் மூலம் இசாரா செவ்வந்தியை ஐரோப்பாவிற்கு அனுப்ப திட்டம் தீட்டப்பட்டது தெரிய வந்துள்ளது. கெகல்பத்ர பத்மேவின் ஆலோசனையின் பேரில் ஜே கே பாய் இந்த திட்டத்தை செயற்படுத்தினார். ஆனால் பத்மே மற்றும் அவரது கும்பல் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட போது அந்த திட்டங்கள் முறியடிக்கப்பட்டன. கெகல்பத்ர பத்மேவின் உத்தரவின் பேரில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்று அழுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். முன்னாள் கொமாண்டோ வீரரும் பத்மேவின் கும்பலின் துப்பாக்கிச் சூட்டாளராக கருதப்படும் கொமாண்டோ சாலிந்து சட்டத்தரணியாக வேடமிட்டு நீதிமன்ற அறைக்குள் வந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தினார். இந்த கொலையின் உள்ளூர் செயற்பாட்டாளராக செவ்வந்தி செயல்பட்டிருக்கிறார். மேலும் அவர் ஒரு சட்டத்தரணியாக மாறுவேடமிட்டு நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார். இந்த கொலை திட்டம் பல வாரங்களாக கொமாண்டோ சாலிந்துவுடன் இணைந்து செயல்படுத்தப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்தது. கொலைக்கு பின்னர் இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல மன்னாருக்கு வாகனத்தில் சென்று கொண்டிருந்த கொமாண்டோ சாலிந்த புத்தளம் பாலாவி பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். ஆனால் இசாரா செவ்வந்தியை கைது செய்ய முடியவில்லை. சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட பதினேழு நாட்களுக்கு பிறகு இசாரா செவ்வந்தி படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. கணேமுல்ல சஞ்சீவ அத்தனகல்ல மற்றும் கம்பஹா நீதிமன்றங்களுக்கு அழைத்து வரப்பட்ட போது இசாரா செவ்வந்தி பலமுறை கொலை செய்ய திட்டமிட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இசாரா செவ்வந்தியுடன் சிக்கியிருக்கக்கூடிய மிர்சுவில் நந்தகுமார், பளையைச் சேர்ந்த சுரேஷ் போன்றோரின் பின்னணி என்னவாக இருக்கின்றது? இசாரா செவ்வந்தி வீரசிங்க பின்புற தேவகே, அதேபோல கிளிநொச்சி பளையைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா சுரேஷ், யாழ்ப்பாணம் மிருசுவிலைச் சேர்ந்த தக்ஷி நந்தகுமார், தினேஷ் ஜஸ்மந்த டி சில்வா, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கெனடி பஸ்தியாம்பிள்ளை ஜே கே பாய், அதேபோல தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சிகே ஆகியோரது கைது இடம்பெற்றிருந்தது. இவர்கள் நேற்றைய நாளும் இலங்கைக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மூலமாக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தனர். இந்த அடிப்படையில் இசாரா சில சில வாக்குமூலங்களை எல்லாம் வழங்குவார் அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் நேபாளத்தில் தான் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தேன். இவ்வாறு சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பதில் எனக்கு விருப்பமில்லை. இங்கு இருப்பதை விட எனது நாட்டுக்கு செல்வது சுகம் என நினைத்தேன். எப்போது எனது நாட்டுக்கு செல்வேன் என்று இருந்தேன். ஆனால் நான் எனது நாட்டிற்கு சென்றால் போலீசார் என்னை கைது செய்வார்கள் என்பதால் விருப்பமின்றி நேபாளத்தில் இருந்தேன் எனவும் இசாரா செவ்வந்தி காவல்துறையினரிடம் கூறியிருக்கிறார். இவ்வாறான பின்னணியில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இசாரா செவ்வந்தி நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னர் அவரிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் மேலும் பல குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் கெகல்பத்ர பத்மி உள்ளிட்ட குழுவினர் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டிருந்தனர். கெகல்பத்ர பத்மி வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையிலேயே இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருந்தார். இதற்கு முன்னதாக இசாராவின் கைது விடயத்தை பேசுபொருளாக்கிய எதிர்க்கட்சிகள் தற்போது அமைதி காப்பதும் கேள்விகளை எழுப்பியுள்ளன. இந்த விடயங்கள் உள்ளடங்கலாக இசாரா செவ்வந்தியின் கைதுக்கு பின்னர் அரசாங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் என்னவாக இருக்கப் போகிறது?